கடந்த தேர்தல்கள் மாதிரியான சூழல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆல்ரெடி ஒருத்தர் சீமான் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வேற புதுசா வராரு.
அவர் அம்மாதிரி எச்சரித்தது திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. ஆனால் விஜய் மாதிரியான சக்திகள் உள்ளே வருவதை குறிப்பிட்டாலும் ஐந்து முனை போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவும். கூட்டணி அந்த கூட்டணி சிதறிவிடுமோ என்ற கருத்து ஏற்படுகிற வகையில் அதற்கு இடமளித்தவர் திருமாவளவனும் பாலகிருஷ்ணனும் தான்.
சார், அது சொசைட்டி பத்தி பேசினாரு சார்.
திருமாவளவனுடைய பார்வை என்பது சமூகத்தை பற்றிய பார்வை இல்ல, இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளை பற்றிய பார்வை என்று நான் பார்க்கிறேன். நீங்கள் போடுகிற அமைச்சரவையில் திரும்ப திரும்ப ஆதி திராவிடர் நலத்துறையை கொடுக்காதீர்கள், தொழில்துறையை கொடுங்கள், மின்சாரத்துறையை கொடுங்கள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு. அவர்கள் என்ன திரும்ப திரும்ப ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகத்தான் இருக்க வேண்டுமா என்று கேட்க முடியுமா உங்களால்? நீங்கள்
சார், கூட்டணி ஆட்சி முழக்கத்தை தொடர்ந்து பேசுறவங்க தான் அவங்க.
பேசுறவங்க நிபந்தனையாக வையுங்கள் என்கிறேன். பாடா நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது, அதனால் சேர்ந்தோம் என்று சொன்னீர்கள், ரைட்டு. சட்டமன்ற தேர்தலில் அதையே சொன்னீங்கன்னா மக்கள் சிரிப்பார்கள். பாஜக இங்கே ஆட்சிக்கு வருகிற நிலையில் இருக்கிறதா? உங்களுக்கு திமுகவிடம் நிபந்தனை விதிக்க முடியாத நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுங்க.
கொள்கை கூட்டணி சார் அது.
என்ன சார் புடலங்கா கொள்கை? ஒரு கொள்கையும் கிடையாது சார். ஈழத்தில் இன அழிப்பை செய்த கை காங்கிரஸ் கை சொன்னவர் வைகோ திருமா. எப்படி சார் அந்த அலையன்ஸ்ல இருக்கீங்க? உங்க கொள்கையை தூக்கி பரன்ல போட்டுட்டு அந்த அலையன்ஸ்ல இருக்கீங்களா? காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இம்மி அளவு மாறுபாடு கிடையாது பொருளாதார கொள்கைகளில் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவேற்றிய தீர்மானம் உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
எப்ப எப்ப எப்போ இயர் சொல்லுங்க, இயர் சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
எப்போ நான் என்ன சொல்றேன், இரண்டு இயர் வேண்டாம் சார். இப்ப மாறிடுச்சா காங்கிரஸ்?
நீட் குறித்த ராகுல் காந்தி பார்வையும் மோடியின் பார்வையும் ஒன்னா?
சார், நீ குறித்த ராகுல் காந்தியின் பார்வை சந்தர்ப்பவாத பார்வை.
சோ விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் இவங்க ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோ இல்ல சில அச்சப்படுற மாதிரி ஃபீல் பண்றீங்க?
அச்சப்படுகிறார்கள் என்று நான் கருதவில்லை, தேவையற்ற முக்கியத்துவம் தருகிறார்கள்.
அதிமுக கொஞ்சம் சாஃப்ட் கார்னரோட விஜய் அணுகிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. திமுக விஜயை பார்த்து பயப்படுது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் அப்பப்ப.
அதிமுக மௌனம் காக்கிறது, அவ்வளவுதான். அதுவும் வேற விதத்துல.
வணக்கம், இது the debate, நான் தினேஷ். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ரமேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டின் அமைச்சர், மூத்த அமைச்சர் kn.nehru அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. திருச்சி லால்குடி பக்கத்துல ஒரு கட்சி கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது, கடந்த தேர்தல்கள் மாதிரியான சூழல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆல்ரெடி ஒருத்தர் சீமான் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வேற புதுசா வராரு.
ஸோ கடந்த எலெக்ஷன்ஸ் மாதிரி சூழல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த குறிப்பிடுறார். என்ன மீன் பண்றார்?
மூத்த அமைச்சரான திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த திரு kn.nehru அவர்கள் யதார்த்த நிலையை பிரதிபலித்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். அவர் பொதுவாகவே மேடைகளில் பேசும்போதும் சரி, தனிப்பட்ட உரையாடல்களில் பேசும்போதும் சரி, ஒரு மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லக்கூடிய ஒருவர். இந்த நிகழ்ச்சியிலே ஊடகத்துறையினர் சேர்ந்தவர்கள் ஒன்றெண்டு நண்பர்கள் போய் அது செய்தியாக பெரிய அளவிலே வந்துவிட்டது. நல்ல வேளையாக முதலமைச்சர் தலைநகரில் இல்லை, இல்லை என்றால் அண்ணா இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக பேசியிருக்கலாம் என்று சொல்லியிருப்பாரோ என்னவோ, அல்லது நேரு அவர்களை பற்றி தெரிந்து அவர் இப்படி பேசக்கூடியவர் தான் என்று விட்டிருக்கலாம். இன்னொன்று, அவர் சொன்ன கருத்து சரியான கருத்து தான் என்று கூட நினைக்கலாம். ஆனால் அவர் சொன்னதுதான் யதார்த்த நிலை. திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் விமர்சனங்களுக்கு மத்தியிலும் அதன் அரசு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இன்றைய அரசியல் களத்தில் எந்த கட்சி வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம்தான். எந்த அணி வலிமையாக இருக்கிறது என்று கேட்பீர்களானால் அது திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி தான். ஆகவே கவலை இல்லாமல் இருக்கலாமே என்று நீங்கள் நினைப்பீர்களானால் அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் விஜய் புதிய கட்சி துவங்குவது என்பது ஒரு அன்டெஸ்டட் வாட்டர். அதாவது அவருடைய பிரவேசம் என்பது அவரது ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் இதுவரை வெவ்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த கட்சியிலே பெருவாரியாக வாக்களித்திருப்பார்கள் அல்லது வாக்களிக்கக்கூடியவர்கள் என்று சிந்திக்கும் போது எல்லா கட்சிக்குமே பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சற்று கூடுதல் பாதிப்பு வரலாம் என்கிற ஒரு பார்வை அரசியல் பார்வையாளர்களிடம் அல்லது அரசியல் விமர்சகர்களிடம் இருக்கிறது. இது ஒரு பக்கம். திரு விஜயகாந்த் அவர்கள் அளவுக்கு இவர் செல்வாக்கானவரா அல்லது விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்கு உதவக்கூடியவர், வள்ளல் தன்மை மிக்கவர் என்றெல்லாம் பார்க்கப்பட்டவர் மக்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் நான் சொல்லவில்லை, பொதுவாக மக்கள் மத்தியில். அவர் பல்வேறு அறச்செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் திரைத்துறையில். அதுதான் அவர் பத்து சதவீதம் வரை தமிழகத்தில் வாக்கு வாங்குவதற்கு ஒரு முக்கிய காரணம். அது மட்டுமல்ல, கட்சி சார்பற்றவர்கள் பொதுமக்கள் ஏராளமாக லட்சக்கணக்கானவர்கள் விஜயகாந்த் அவர்களின் மறைவின் போது திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள் என்றால் அவர் மீது இருந்த அந்த ஒரு பார்வை, நல்லெண்ணம், இமேஜ், அவருக்கு இருந்த இமேஜ், அதுதான் அவருடைய செல்வாக்கிற்கு ஒரு முக்கிய காரணம். திரு விஜய்க்கு அப்படி கிடையாது. அவர் இப்போது ஆஃப் லேட் அவரை பற்றி அப்படி ஒரு சில செய்திகள் வருகிறது, மாணவர்களுக்கு ஊக்குவிக்கிறேன் அல்லது ஒரு நிகழ்ச்சி நடத்து,
இல்ல, அது வந்து கட்சி ஆரம்பிக்கிறேங்கிறதுக்காக கடந்த வருஷங்கள்ல பண்றாரு அப்படிங்கிற விமர்சனமும் சேர்ந்தே வருது.
அதனால தான் நான் சொல்ல வந்தேன். அப்படி ஒரு அன்டெஸ்ட் வாட்டர். அதே நேரத்தில் விஜயகாந்த் அவர்களை விட கூடுதலான ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடியவர் என்று திரைத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு யங் ஃபாலோயர்ஸ், யங் ரசிகர்கள் இன்னைக்கு யாருக்குன்னு சொன்னால் விஜய் அவர்களுக்கு தான். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பிறகு அடுத்த நிலையில் இருப்பவர் விஜய் தான் என்று சொல்கிறார்கள். தல ரசிகர்களை விட விஜய் ரசிகர்கள் அதிகம் என்பது எனக்கு திரைத்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் தெரிவிக்கிற தகவல்.
இல்ல, ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்ப யங் ரசிகர்கள் இருக்காங்களான்னு தெரியல. நீங்க குறிப்பிடுற மாதிரி விஜய்க்கு இருக்க வாய்ப்பு இருக்கு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைக்கும் திரையிலே நம்பர் ஒன் இருப்பவர். நீங்கள் சொல்லுகிற கருத்திலிருந்து நான் இன்னும் சற்று நீங்கள் சொன்ன காரணத்தால் கூடுதலாகவே சொல்ல விரும்புகிறேன். ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐந்து முதல் ஐம்பது வயது வரை ரசிகர்கள் பட்டாளம் அதிகம். ஆண் பெண் இருதரப்பு ரசிகர்களும் உண்டு. விஜய் நான் சொல்லுவதை இன்றைக்கு மார்க்கெட் ரீதியாக ரஜினிக்கு அடுத்து செல்லிங் பாயிண்ட் யார் என்று சொன்னால் விஜய் தான் செல்லிங் பாயிண்ட். அதே போல டிமாண்ட், படம் டிமாண்டு, விஜயை போட்டால் பெரிய அளவில் ஹிட்டு, அது பெரிய அளவு சம்பளம் வாங்குறது, இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லாம் சொல்கிறேன். நான் ஒன்றும் அவரை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவ்வளவு பெரிய ரசிகர்கள் அவர்களுக்கு பெரிய பட்டாளம் இருக்குன்னு சொன்னாலும் கூட அரசியல் ரீதியாக அது பயனளிக்குமா, எந்த அளவுக்கு? முதல் தேர்தலிலேயே என்னுடைய என்னுடைய பார்வை, அவர் துவங்குவதற்கு முன்னேயே எல்லாமே தவணை தவணையாக சொல்லி கொண்டிருக்கிறார். கொடிக்கு விளக்கமே இன்னொரு நாள் சொல்கிறேன்னு இருக்கார்.
மாநாட்டுல சொல்றேன்னு சொன்னார்.
இது என்ன தவணையில் சொல்லுவாங்க, கொடி போட்டிங்கன்னா அதுக்கு என்ன விளக்கம்? ஒருவேளை அவருக்கு டைம் இருந்திருக்காது டக்குன்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா அது கொடி வந்து கட்சி கொடியா ஜெமினி சர்க்கஸ் விளம்பர கொடியான்ற மாதிரியான விமர்சனங்களையும் அது எழுப்பியிருக்கு.
அவரு அவரு ஏதோ ஒண்ணு மைண்ட்ல வச்சுட்டு சொல்றாரு. இந்த மாதிரி விமர்சனங்கள் தேவையாங்கிற கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படி சொல்லக்கூடாது சார். நீங்கள் வந்து பேர் பதிவு பண்ணுறதுல ஒரு குழப்பம் இருந்தது, அப்புறம் கொடி. முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா கட்சி பெயரை அறிவிக்கிற அன்னைக்கு உங்களுடைய செயல் திட்டத்தை அறிவிக்கணும். You must be ready for any questions. நான் கேட்கிறேன், கே கட்சி ஆரம்பிச்சாரு, டெல்லியில் போய் பதிவு பண்ணிட்டாரு, இன்னும் அந்த கட்சியை அந்த கட்சியை வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் நடத்திட்டு இருக்காரு, விஜய் நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. மீடியாவை சந்திக்கவே முடியலையே சார் அவரால். மீடியாவை சந்திக்க முடியாமல் ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு.
இல்ல, ஏன் சார் நம்ம இவ்வளவு அவசரப்படணுங்கிற கேள்வி இருக்குல்ல?
நிச்சயம் நீங்கள் அப்போ வந்து தாமதமாக எல்லாத்தையும் தொடங்கி பண்ண வேண்டியது தானே. தேர்தலுக்கு நிறைய நாள் இருக்கு, மூணு மாதம் முன்னாடி.
இல்ல, படம் நடிச்சிட்டு இருக்காரு
ஆஹா சார், எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் எம்ஜிஆர் இயக்கத்தை துவங்குகிறார்.
சார். அப்ப இருந்த சூழல் வேற சார், இப்ப இருக்க சூழல் வேற.
புயல் மாதிரி புறப்பட்டு விட்டார் எம்ஜிஆர். எழுபத்தி ஆ அவருக்கு அவருக்கு தெரி தெரியாத எழுபத்தாறு தான் தேர்தல்னு. சார் அரசியல் வந்து அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு இதற்கு என்ன வித்தியாசம், என்ன காரணம் நான் சொல்கிறேன். அப்போ இருந்த சூழல்னு சொல்லாதீங்க. எம்ஜிஆர் திரைத்துறையில் பயணித்து கொண்டிருந்த போதே மக்களோடு தன்னை இணைத்து கொண்டு பயணித்து கொண்டு வந்தவர்.
ஒரு அதுக்கு முன்னாடியே கட்சியில இருந்தாரு, பொருளாளரா இருந்தாரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் வெற்றிக்கு முதுகெலும்பாக இருந்தவர் எம்ஜிஆர். அண்ணா அவர்கள் ஆட்சி அமைக்கவும் கலைஞர் அவர்கள் ஆட்சி அமைக்கவும் முக்கிய காரணியாக இருந்தவர் எம்ஜிஆர். ஆகவே அது வேற, அவரோட இவரை ஒப்பிடவே முடியாது. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீங்க வந்து you must be ready. என்னன்னு ரஜினி அவர்கள் அரசியல் இயக்கம் துவங்கல சார்.
துவங்கி இருந்தால் அன்றைக்கே தான் அவர் அறிவிச்சிருப்பார் தன்னுடைய பிரகடனம் என்ன. ஏன்னா அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், அது எனக்கு தெரியும். அதுக்கான ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய டீம் பேக்கப்புக்கு ரெடியா இருந்தது. ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஓய்வு பெற்ற வெவ்வேறு துறையைச் சேர்ந்தவர்கள் அவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு.
இவரோட ஸ்டைல் வேறையா இருக்கலாம் சார். நம்ம ஏன் சார் பாஸ்ட்ல ஒருத்தங்களை கம்பேர் பண்ணி இப்ப ரஜினிகாந்த் வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை அப்ப வந்து வரும்போது பிரஸ் மீட்டை சந்திச்சாரு, கடைசி வரைக்கும் ஆனா கட்சியை தொடங்கல இல்ல.
சரி, இல்ல அதுதான் இருக்கட்டும். நான் நீங்க அது உங்களுடைய விமர்சனம், நான் மறுக்க விரும்பல. ஆனால் நீங்கள் தவணை முறையில் ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்க முடியாது. vijay அவர்கள் துவக்க நிலையிலேயே முதல் தேர்தலிலேயே வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
அது ஓகே. ஆனா kn.nehru அவர்கள் பேசியது,
ஓட்டு சிதறல், அதுதான் நான் சொல்றேன், ஓட்டு சிதறலுக்கு வழிவகுப்பார். அந்த ஓட்டு சிதறலில் Dravida Munnetra
இந்த kn.nehru அவர்கள் குறிப்பிட்டதை ஒரு ஓட்டை பிரிக்கிறது அந்த விஷயங்களை வச்சு சொல்றாரா, இல்ல கூட்டணியில இருக்கவங்க சில பேரு சூழல் மாறும்னு சொல்றதுக்கு பின்னாடி என்ன?
இல்ல நான் அதை சொல்றேன், திராவிட முன்னேற்ற இல்ல ஐந்தாண்டுகள் அரசு ஆட்சி நடந்திருக்கிறது, ஆட்சி குறித்த விமர்சனங்கள் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கலாம். ஆகவே நாம் எல்லா கூறுகளையும் ஆராய்ந்து நம்ம கவனத்தோடு இருக்கணும்னு சொல்றாரு. அவருடைய பேச்சின் உள்ளடக்கம் அதுதான். அதாவது உள்ள டீப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, வலிமையான கூட்டணி இருக்கு, புதிய அரசியல் சக்திகள் வருது, ஆகவே நம்ம எப்போ போலதான் இருக்கோம்னு நினைச்சிட்டு மிதப்புல இருக்காதீங்க. நம்ம இந்த தேர்தலில் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய
ஆனா ஒருவேளை அது வந்து திமுகவுக்கு சாதகமான அம்சமாவும் மாற வாய்ப்பு இருக்குல்ல.
நிச்சயமாக. ஏன்னா நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், அவர் அம்மாதிரி எச்சரித்தது திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி நேருனுடைய பேச்சு. ஆனால் கள நிலவரம் அவரை வந்து vijay மாதிரியான சக்திகள் உள்ளே வருவதை குறிப்பிட்டாலும் ஐந்து முனை போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவும். Unless and until D M K alliance was intact. D M K alliance இன்டாக்டாக இருந்தால் திமுக கவலைப்பட வேண்டியதே இல்லை sir. It is my opinion. இன்றைய தேதியில் தனி கட்சியாக வலுவாக இருப்பது திமுக, கூட்டணியாக வலிமையாக இருப்பது திமுக, ரெண்டும் திமுக தான்.
ஓகே.
திமுக அணியில் உள்ள கட்சிகளுக்கு அதிருப்திகள் இருக்கின்றன. திருமாவளவனுக்கு அதிருப்தி இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது, காங்கிரசுக்கு சும்மா காரியம் நடக்கலன்ற அதிருப்தி இருக்கு, வேற எந்த அதிருப்தியும் கிடையாது. திருமாவளவனுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இருப்பது அரசியல் ரீதியான அதிருப்திகள். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், கொள்கை சார்ந்த மாறுபட்ட பார்வைகள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி மறுப்பு, இந்த ஆட்டிடியூட் சரியல்ல என்று பாலகிருஷ்ணன் சொல்லுகிறார். நீங்கள் வந்து ஆசிரியர்களையும் தற்காலிக ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்து நடத்திய விதம், அவர்களை வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க, இந்த போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணிச்சு, இதெல்லாம் ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அணுகுமுறை. அற ஒரு வந்து கிட்டத்தட்ட கடுமையான வார்த்தைகளையே பாலகிருஷ்ணன் பயன்படுத்தி இருக்கிறார். இன்னொரு பக்கம் திருமாவளவன் தலித் சமூகத்தைச் சேர்ந்த பிரச்சனைகள், அது வேங்கை வேலாகட்டும், தலித் சமூகத்தைச் சேர்ந்த அவருடைய தலைவர்களுக்கு நேர்ந்த கதியாகட்டும், இதெல்லாம் வந்து அவர் சீரியஸாக பார்க்கிறார். அவங்க ரெண்டு பேரும் எழுப்பியது பொலிட்டிக்கல் இஷ்யூஸ். காங்கிரஸ் அப்படி இல்லை, ஆட்சியில் நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க, நம்ம ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கோம், நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்கன்னு அந்த இது மாதிரி ஆகிப்போச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சி காங்கிரஸ் தயவில் நீடித்தது. ஆனால் திமுக எம்எல்ஏக்கள் சொல்கிறது நடக்கலை. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். கலைஞரை போய் சந்தித்தார்கள். அன்றைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர், என்னுடைய மதிப்புக்குரிய என்னை என் மீது பாசம் வைத்திருந்த நண்பர் சுதர்சனம் அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் கலைஞரை போய் சந்தித்தாங்க. ஆட்சியில் பங்கு கேட்டாங்க. ஒரு சுவாரஸ்யத்துக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறான். கலைஞர் என்ன பண்ணார், புன்னையோடு அதை எதிர்கொண்டார். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற ஒரு இது இருக்கிறதுன்னு. சரி போய் நீங்கள் வந்து ஒரு நாலு பேரை எழுதி வச்சுட்டு எழுதிட்டு வாங்க அப்படின்னு கலைஞர் சொன்னார். என்ன இந்த நாலு பேரை கேட்டால் நாற்பது பேரை அடிச்சுக்குவாங்கன்னு.
கேபினெட் குள்ள வர்றதுக்கு.
அதை தவிர மேலே போய் அதை எழுதிட்டு மேலே போய் ஒப்புதல் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் உடனே அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஆற்காடு வீராசாமி அவர்கள் உடன் இருந்ததாக நான் அறிந்தேன்.
சரி.
எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அன்றைக்காவது ஆட்சியில் பங்கு வேணும்னு. இன்றைக்கி ஆட்சியில் பங்கு வேணுன்றது கூட கிடையாது. சும்மா இப்போ ஆட்சியில் பங்கெல்லாம் கார்த்தி சிதம்பரம் இப்போ பேசுகிறார். ஜெயிச்ச பிறகு, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பேசியிருந்தாருன்னா அவருக்கு சீட்டே கிடைச்சிருக்காது, அது வேற. இப்போ என்ன அதிருப்தின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் வந்து மிக முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர்களிடம் பேசிவிட்டு நான் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன். அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கோட்டைக்கு போனால் எந்த மந்திரி எங்களை மதிக்க மாட்டேன்றாங்க. இது எம்எல்ஏக்கள் மத்தியில் இருக்கிற புலம்பல். கீழே அதுக்கு அடுத்த லெவலுக்கு வாங்க, காங்கிரஸ் கட்சியில் பொறுப்புகளில் இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நாங்கள் கவுன்சிலராக இருக்கோம், எங்கள் நகராட்சியினுடைய சேர்மன், எங்கள் மாநகராட்சியினுடைய சேர்மன் எங்களை மதிக்கிறதே இல்லை, எந்த வேலையும் எங்கள் வார்டுக்கு கிடைக்கிறது இல்லை, எந்த கான்ட்ராக்ட்லையும் எங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறது இல்லை. இதுதான் காங்கிரஸினுடைய கண்டென்ட். கொள்கை ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம சித்தாந்த ரீதியாக நம்ம இந்த நிலையை வச்சுருக்கோம், அவங்க இந்த நிலையை வச்சுருக்காங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் அது அவ்வளோ பெரிய விஷயத்துக்கெல்லாம் அவங்க போகிறதுக்கு ரெடியாக இல்லை. சுருக்கமாக முடிச்சிட்டாங்க. செலவு தான் நிறைய ஏற்படுது, வரவில்லை. இதுதான் அவங்க குறை. இது ஒரு பக்கம். இரண்டாவது, அண்மையில் நான் டெல்லி சென்றிருந்தேன். அங்கே காங்கிரஸினுடைய உயர்மட்ட தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேரோடு உரையாடுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனக்கு தெரிந்து திருமதி சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் they don't want to disturb the present alliance in Tamil Nadu. ஆகவே காங்கிரஸ் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நீடிப்பதற்குத்தான் வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று நான் அறிகிறேன்.
திருமாவளவன் அவர்களும் குறிப்பிடுறாரு, இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு சில முற்படுறாங்க, ஆனா அது நடக்காது அப்படின்னு.
இல்லை இல்லை அது நான் வரேன். நான் நீங்கள் அவர் சொன்னது வந்து ஆஃப்டர் தாட். முதல்ல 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 கூட்டணி உடைகிற வகையில்
சில பிரச்சனைகள் இருக்குங்கிறது ஆப்வியஸ்லி இருக்கும் சார், ஒரு ஆட்சி இருக்கும் போது.
இல்லை உடைகிற வகையில் இல்லை, கூட்டணி அந்த கூட்டணி சிதறிவிடுமோ என்ற கருத்து ஏற்படுகிற வகையில் அதற்கு இடமளித்தவர் திருமாவளவனும் பாலகிருஷ்ணனும் தான். திருமாவளவன் என்ன சொன்னாரு? இங்கே ஒரு தலித் முதலமைச்சராகக்கூடிய சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை இங்கே இல்லை.
சார் அது சொசைட்டி பத்தி பேசினாரு சார். தமிழ்நாடு திமுக ஆட்சியில அந்த மாதிரி அவர் குறிப்பிடல சார்.
ஆஹ் இல்ல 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 இது நீ நீங்கள் இதை எந்த பின்னணியில் பார்க்க வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் தலித் சமூகத்தினர் பொது தொகுதி ஒதுக்குவதற்கு தயங்குகிறது என்று வன்னியரசு சொன்னதிலிருந்து வரணும். இதை வன்னியரசு எங்கேயோ ஒரு பொது நிகழ்ச்சியில உட்கட்சி அரங்கு நிகழ்ச்சியில பேசல, ஒரு தொலைக்காட்சி நடத்துகிற விவாதத்தில் பங்கேற்று பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் ஏன் எங்களுக்கு பொது தொகுதி கேட்கிறீர்கள் என்று எங்களை கேட்டார்கள்.
அது எந்த வருஷம் என்ன நடந்தது, அதற்கு பிறகு எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு.
சார், நான் அதை சொல்ல வருவது சார், அந்த
இல்ல சார், அது ஏதோ நேத்து அவர் பேசின மாதிரி மக்கள் புரிஞ்சுக்க கூடாதுல்ல.
இல்ல இல்ல அது கலைஞர் கலைஞர் மீது அப்படி நீங்க கேட்கறதுனால நான் தெளிவாக சொல்லுகிறேன், அது கலைஞரை நோக்கி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு.
அதற்கு பிறகு என்னென்ன விளக்கங்கள்லாம் அவங்க கொடுத்து
நான் ஒத்துக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக கலைஞர் இருந்தபோது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர்களுக்கு ஏற்பட்ட மனவேதனையை அந்த கூட்டணியிலிருந்து வெளிவந்த பிறகு அல்லது அந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் வெளிப்படுத்திய குற்றச்சாட்டு. இப்ப அது கடந்து வந்துருவோம். திருமாவளவனுடைய பார்வை என்பது சமூகத்தை பற்றிய பார்வை இல்ல, இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளை பற்றிய பார்வை என்று நான் பார்க்கிறேன். நான் என்ன சொன்ன, திருமாவளவனை நோக்கி நான் ஒரு கேள்வி கேட்டேன். நீங்க தலித் சமூகத்தினர் மீது அக்கறை உள்ளவர் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போது புதிய புதிய தலித் தலைவர்கள் உருவாகி வருகிற காரணத்தால் இதை நீங்கள் பேசுகிறீர்களோ என்ற சந்தேகம் வருவதற்கும் இடம் இருக்கிறது. நீங்க என்ன பண்ணணும், நாணயமாக நீங்கள் அரசியல் மேற்கொள்கிறீர்கள் என்ற நம்பிக்கை பிறக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் கூட்டணி வைப்பதற்கு முன் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் எங்களுக்கு ஒரு அமைச்சர் கொடுங்கள் என்று கூட கேட்க வேண்டாம். நீங்கள் போடுகிற அமைச்சரவையில் திரும்ப திரும்ப ஆதி திராவிடர் நலத்துறையை கொடுக்காதீர்கள், தொழில்துறையை கொடுங்கள், மின்சாரத்துறையை கொடுங்கள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு. அவர்கள் என்ன திரும்ப திரும்ப ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகத்தான் இருக்க வேண்டுமா என்று கேட்க முடியுமா உங்களால்? இந்த மாநிலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர் அமைத்த அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக கக்கனை இடம்பெற செய்தார். முதலமைச்சர் வசம் இருக்கிற துறையை அவரிடம் கொடுத்தார். அந்த நிலை திரும்ப வர வேண்டும் என்பதுதான் திருமாவின் நோக்கமாக இருக்குமானால் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அதை நிபந்தனையாக வைக்க வேண்டும். நான் எதற்காக இதை சொன்னேன் என்றால், நீங்கள்
சார் கூட்டணி ஆட்சி முழக்கத்தை தொடர்ந்து பேசுறவங்க தான் அவங்க
பேசுறவங்க நிபந்தனையாக வையுங்கள் என்கிறேன். நான் என்று சொல்கிறேன், இன்றைக்கு திராவிடமும்
சார். அவங்க கட்சி ஸ்டாண்ட் சார். அவங்க இப்ப சூழல் எப்படி இருக்கு, இப்ப அவங்களுடைய எண்ணம்ங்கிறது பாஜகவை வீழ்த்துறது, பாஜக ஆட்சி கட்டில ஏறக்கூடாது.
இதே கதையை சொல்லி வண்டியை ஓட்ட முடியாது.
உங்களுக்கு அது கதையா தெரியல சார், சில பேருக்கு அதுக்கு வாழ்வு. பாஜக இங்க வராம இருந்தாதான் இங்க சாதாரண மக்கள் வந்து ஆளவே முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குன்னு அவங்க ஒரு விஷயங்களை முன்னெடுக்கும் போது
நான் சொல்லுகிறேன், வருகிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் அதை சொன்னீர்கள், சட்டமன்ற தேர்தலில் நீங்க பாஜக ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்ற உங்களுக்கு பயமா?
சட்டமன்றத்துல பாஜக போட்டியிடாதா? சட்டமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடாதா?
சரிங்க சார், யதார்த்த நிலை அல்ல என்கிறேன்
அதிமுக ஆட்சிக்கு வந்தது சட்டமன்ற தேர்தல்ல. யா யாருடைய ஆட்சி நடந்தது?
நான்.
யார் நினைச்சதெல்லாம் நடந்தது? பாஜக நினைச்சதெல்லாம் நடந்தது.
அப்படி என்பது உங்கள் பார்வை, என்னுடைய பார்வை அல்ல, உங்கள் பார்வை.
பாஜகவின் கொள்கைகள்லாம் நடந்தது. என்னுடைய பார்வை இல்ல, விசிகாவின் பார்வையிலிருந்து நான் குறிப்பிடுறேன்
நான் சொல்ல வருவது நான் சொல்ல வருவது பாடா நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது, அதனால் சேர்ந்தோம் என்று சொன்னீர்கள், ரைட்டு. சட்டமன்ற தேர்தலில் அதையே சொன்னீங்கன்னா மக்கள் சிரிப்பார்கள். பாஜக இங்கே ஆட்சிக்கு வருகிற நிலையில் இருக்கிறதா? உங்களுக்கு திமுகவிடம் நிபந்தனை விதிக்க முடியாத நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள், திமுகவை அண்டி இருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுங்க.
சார். கொள்கை கூட்டணி சார், அது
என்ன சார் புடலங்கா கொள்கை? ஒரு கொள்கையும் கிடையாது சார். கொள்கை கூட்டணின்னு சொல்வதை தயவு செய்து நிறுத்துங்கள். உங்களை போன்ற விவரம் தெரிந்த ஊடகவியலாளர்கள் இதை பேசுவதை தவிருங்கள் என்று நான் அன்போடு கேட்கிறேன். ஏனென்று சொன்னால் என்ன கொள்கை என்ன புடலங்காய் எனக்கு சொல்ல வேண்டும்.
சமூக நீதிங்கிறது கொள்கை
இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன். ரத்த கரைபடிந்த காங்கிரஸ் கரங்க கை, காங்கிரஸ் கை, ஈழத்தில் இன அழிப்பை செய்த கை காங்கிரஸ் கை சொன்னவர் வைகோ thiruma. எப்படி சார் அந்த அலையன்ஸ்ல இருக்கீங்க? உங்க கொள்கையை தூக்கி பரன்ல போட்டுட்டு அந்த அலையன்ஸ்ல இருக்கீங்களா?
சார். இப்ப இருக்க சூழலுக்கே வரமாட்டேங்க நீங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போறீங்க சார்.
பத்து வருஷம்லாம் இல்ல
இல்ல சார், இப்ப இருக்க சூழல்ல இந்த நாட்டுக்கு எது பிரச்சனை?
இல்ல அது அது இல்ல இல்ல இருங்க சார்.
இல்ல பாஜகவை இங்க ஆட்சிக்கு வரக்கூடாது.
அந்த பாவத்தை நீங்கள் மறந்து விட்டீர்களா?
பாஜக
அதெல்லாம் கிடையாது. You want two threes, you want three seats which was thrown by D M K. அதுதான் உங்களுடைய நோக்கம். சொல்லிட்டு போங்க. அதனால காங்கிரஸோட காம்ப்ரமைஸ்ல இருக்கும். பிஜேபி பிஜேபின்னு சும்மா அதெல்லாம் மக்களுக்கு தெரியும் சார். எந்த கொள்கையும் கூட இருங்க. நான் I am not I am not accusing,
ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள்ட்ட நான் ஒரு பேட்டி கேட்கும் போது, பேட்டியில பேசும்போது அவர் குறிப்பிட்டாரு, இங்க இருந்தா ரெண்டு சீட்டு தான், பாஜக போனா மத்திய அமைச்சர் பதவியே தர தரேன்னு சொல்றாங்க. நான் பதவிக்காக போல, எங்களுக்கு எண்ணம் வேறங்கிறதுனால நாங்க இங்க நிக்கிறோம் அப்படிங்கிறாரு.
அதெல்லாம் கிடையாது. நான் வந்து திமுக அலையன்ஸ்ல காங்கிரஸ் இருக்கு, அதை சகிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நீங்க அந்த இஷ்யூவே பேச மாட்டேன்றீங்கன்றேன். ஏன் நீங்க பிஜேபி அலையன்ஸ் போவானா, அதிமுக அலையன்ஸ் போயிருக்க வேண்டியது தானே?
அதுதான் சார், அதிமுக அலையன்ஸ்ல இருக்கும்போது போனோம்னா இப்ப அதிமுக ஆட்சி நடந்தது. அதுல வந்து யாருடைய
அதிமுக பிஜேபியோட சேரலையே நாடாளுமன்ற தேர்தலில்.
இல்ல சார், யாரு அவங்க அதிமுக வந்து கூட்டணியில இருக்கோ இல்லையோ, யாரு நினைச்சதை நடத்த முடியுதா இல்லையா, யாருடைய ஆட்சியில என்னென்ன நடந்தது, இந்த கொள்கைகள் பாஜக நடைமுறைப்படுத்தப்பட்ட நினைச்சதெல்லாம் எதெல்லாம் நடந்தது, இந்த விஷயத்துக்குள்ளேயே வரமாட்டீங்களே நீங்க.
சார் இந்த விளக்கங்கள் இருங்க. திருமாவளவன் உட்பட திருமாவளவன் இருங்க, நான் வரேன்.
அப்ப
thiruma Vaiko கூறுகிற விளக்கங்கள்
இன்னமும் மறைமுகமா பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருக்குங்கிறதான் திமுக கூட்டணியில இருக்கவங்களுடைய விமர்சனமே.
விமர்சனம், அது வந்து விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் வந்து எந்த நியாயமும் இல்லாத விமர்சனம் இல்ல.
உங்க பார்வையில இருந்து நியாயம் இல்லை, அவங்க பார்வையில இருந்து சில விளக்கங்கள் வைக்கிறாங்க.
அவங்க பார்வையில இருக்கலாம், அவங்க பார்வையில இருக்கலாம். காங்கிரஸை பற்றி இன்றைக்கு பாஜக மீது வைக்கிற அதே விமர்சனங்களை கம்யூனிஸ்ட் கட்சிகள் வைக்க உங்களுடைய நினைவாற்றல் குறித்து நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன்.
காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இம்மி அளவு மாறுபாடு கிடையாது பொருளாதார கொள்கைகளில் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவேற்றிய தீர்மானம் உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
எப்ப எப்ப எப்போ இயர் சொல்லுங்க, இயர் சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
எப்போ நான் என்ன சொல்றேன், இரண்டு இயர் வேண்டாம் சார். இப்ப மாறிடுச்சா காங்கிரஸ்?
இப்ப நான் கேக்குறேன், இப்ப நீட் குறித்த ராகுல் காந்தி பார்வையும் மோடியின் பார்வையும் ஒன்னா
இப்ப மாறிடுச்சா? ப சிதம்பரம் குறித்து சார், நீட் குறித்த ராகுல் காந்தியின் பார்வை சந்தர்ப்பவாத பார்வை.
சார்? மாறி பார்வை மாறிடுச்சுங்கிறத சந்தர்ப்பவாதம்ங்கிறீங்க நீங்க.
அவங்க ஆட்சி கொண்டு வந்ததுதான் சார். ஆமா சார், நான் என்ன சொல்றேன், அவங்க ஆட்சி கொண்டு வந்தது தானே சார். பிஜேபியை கொண்டு வந்தது. பித்தலாட்ட அரசியலை செய்யக்கூடாது காங்கிரஸ் செய்கிறது
ஜிஎஸ்டில பாஜக செய்யணும்னு நினைச்சதும் காங்கிரஸ் செஞ்சு செய்யணும்னு நினைச்சதும் ஒன்னா?
சார். நீட் குறித்து பாஜக வெளிப்படையாக பேசுகிறது. காங்கிரஸ் மாதிரி திமுக மாதிரி பித்தலாட்டத்தை பாஜக மேற்கொள்ளவில்லை. காங்கிரசும் திமுகவும் செய்வது பித்தலாட்டம். ஏனென்றால் கொண்டு வந்தது அவர்கள் அமைச்சரவை. அதை கட்டாயம் செய்துதான் தீர வேண்டும் என்று கூறியது சுப்ரீம் கோர்ட். அதையெல்லாம் மறைத்து விட்டு ஏதோ பாஜக தான் நீட்டை திணிப்பது போல பேசுவது பித்தலாட்ட அரசியல் என்பது என் பார்வை. இப்போது நாம் நேருவுக்கு வருவோம். ஆகவே அமைச்சர் நேரு அவர்கள் கூறியது என்பது யதார்த்த நிலை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை மணி. ஆனாலும் கூட நான் சொல்லுவது, திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணியை இன்டாக்டாக வைத்துக் கொண்டால் ஆட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, அதற்கான காரணங்கள் வலுவாக இருந்தாலும் கூட திமுக தான் வலிமையான அணியாக களத்தில் பார்க்கப்படும்.
கம்பேரிட்டிவ்லி ஆனா அதிமுக பாஜகவினர் தற்போது விஜய் குறித்து பேசுறதை விட திமுகவினர் அதிகமா பேசுறதை பார்க்க முடியுது சார். இப்ப தாமோ அன்பரசன் அவர்கள் குறிப்பிடுறாரு, சில விஷயங்களை பேசுறாரு, மாங்காட்டுல நடந்த மீட்டிங்ல பேசுறாரு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க, உங்க ரசிகர்களுக்கு கூட ஃப்ரீயா டிக்கெட் தர மாட்டீங்களா அப்படிங்கிறாரு. ராஜேஷ்குமார் அவர்கள் எம்பி அவரு குறிப்பிடுறாரு, திமுக காரங்க தான் அதிகமா நம்ம விஜயை பத்தி பேசி பதற்றப்படுத்துறோம் அப்படிங்கிற சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. ஏவாவேலு அவர்கள் நாங்க உங்களுக்கு தடையா இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ கம்பேரிட்டிவ்லி DMK கொஞ்சம் விஜய்க்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து பேசுதா என்ன
அதுதான் நான் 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 நினைப்பது. நான் அது குறித்து வியப்படைகிறேன். விஜய்க்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை திமுக தருகிறது. விஜய் குறித்து இந்த மாநாட்டிற்கு அனுமதி உட்பட இவர்கள் இவ்வளவு இழுத்தடிக்க வேண்டிய வேலையே இல்லை. தேவையில்லாமல் விஜயின் பக்கம் மீடியாவின் கவனத்தையும் மக்களின் கவனத்தையும் இவர்கள் திருப்புகிறார்கள். அவன் கேட்ட நீங்க முதல் நாளே பர்மிஷனை கொடுத்து இருங்க சார், இதெல்லாம் நான் சிறப்பு காட்சிக்கு இல்லை சார், நான் பெரிய விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன்.
சார்? இன்னைக்கு கூட சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கு.
இந்த சிறப்பு காட்சிக்கு பணம் வாங்கிட்டு அனுமதி கொடுக்குறாங்க, இதெல்லாம் வேண்டாம். அது
இன்னைக்கு அனுமதி கொடுக்கலன்னா அதை எப்படி பேசியிருப்பாங்க?
இல்லை இல்லை நான் சொல்றேன் சார்.
கொடுத்ததுக்கு அப்புறம் அதை சாதாரண விஷயம் கடந்து போறோம்.
இல்லை சார் இருங்க, வந்த என்ன தமிழ்நாட்டில் தலைமுறை வேலையா சார் இந்த நடிகர்களுக்கு படத்துக்கெல்லாம் சிறப்பு காட்சிகள்?
தலைவா படம் தலைவா படம் வந்தபோது விஜய் எங்க போய் எப்படி நின்னாருங்கிறதுல ஞாபகம் இருக்குல்ல சார்?
நான் வந்து சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், நீங்கள் மக்கள் மக்கள் பிரச்சனையை தயவுசெய்து உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் விவரம் தெரிந்தவர்கள் முன்னிலைப்படுத்தணும்.
ஐயோ இல்ல சார், நீங்க சிறப்பு காட்சிக்கு அனுமதிங்கிறப்போ
இல்லை நான் சொல்றேன் சார், அது அது சிறிய பிரச்சனை, அது ஊழலோடு தொடர்புடைய பிரச்சனை.
பணம், சில பேருக்கு பணம் போகிறது, அதோடு தொடர்புடைய பிரச்சனை. நான் அதை விட முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்து இந்த சிறப்பு காட்சி மக்களுக்கு முக்கியமான விஷயமா சார்? நான் இதை முடிச்சுட்டு அதுக்கு வரேன். மக்கள் தலை போற விஷயமா? காலையில இளைஞர்களை சீரழிக்கிறீங்க. ஒன்பது மணி ஷோக்கு பர்மிஷன் கொடுத்து கொடுக்க முடியாதுன்ற நிலையை எந்த பெரிய நடிகராக இருந்தாலும் எடுங்க. ஏன் நடிகர்களை தாஜா பண்ண வேண்டிய நிலைமையில ஒரு அரசாங்கம் இருக்கு. வெட்கக்கேடுன்ற
சார்? அது வந்து சில ரசிகர்கள் விரும்புறாங்க, அது ஒரு துறை சார்.
என்ன சார் ரசிகர் வருமா? என்ன இது?
அது ஒரு பல லட்சக்கணக்கான மக்கள் வேலை பார்க்குற ஒரு துறை சார், திரைத்துறை.
சரி சரி,
நம்ம ஏன் சார் அதை வந்து ஏதோ வந்து பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு பொழுதுபோக்குன்னு தள்ளி விடணும்?
இல்லை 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 நான் சொல்ல வருவது அதுக்கு என்ன அளவு கட்டணம் வாங்கப்படுகிறது, நேர்மையான முறையில் அந்த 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 விநியோகம் விற்பனை எல்லாம் நடைபெறுகிறதா, இதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. அதனால தான் நான் அதில் வந்து ஊழலும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுன்றேன். போய் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பர்மிஷன் வாங்கிட்டு வராங்க, ரிலீஸ் பண்ணி கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து அவசியமற்றது. இது ஒரு பக்கம். இந்த மாநாடு நீங்கள் கேட்ட அரசியல் கேள்வியோடு நம்ம பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். விஜய்க்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கொடுக்குற அதே மாதிரி இந்த இடையூறு மாநாட்டுக்கு அனுமதி கேட்குறாங்களே சார், ஓசைப்படாமல் அந்த அனுமதியை கொடுத்துட்டு கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் நோட்டீஸில் கொடுத்துட்டு போனீங்கன்னா போச்சு. பர்மிஷன் கேட்குறாங்கல்ல, பர்மிஷன் லெட்டரில் கொடுக்கும்போது this should be followed. எதுக்கு அவரை கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு வைக்கிறீங்க? முடியலன்னா கோர்ட்டுக்கு போகிறேன்றார் புஸ்ஸி ஆனந்த். அது ஒரு செய்தியாக போகுது. கோர்ட்டுக்கு போகிறேன்னு ஒரு கவர்மெண்ட்டை பார்த்து சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் வாங்கிட்டு வர முடியுன்றது தான் மெசேஜ். அதான மெசேஜ். தேவைப்பட்டால் கோர்ட்டுக்கு செல்வோம் என்று விஜய் வட்டாரத்தில் கூறினர். இந்த மீடியாவில் அவங்க நம்பர் ஒன் ஸ்டாராக இருக்கிறதுனால போட வேண்டியிருக்கு செய்தி. பத்திரிகைகளுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இன்றைக்கி அவர் ஒரு நம்பர் ஒன் நடிகர், போட்டால் தான் அவர் படத்துக்கு விளம்பரம் நல்லா பெருசு பெருசாக தருவார். இப்போ வந்து வெற்றிகரமான ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் போட்ட காலம்லாம் போயிடுச்சு. நீங்கள் பேப்பர் படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
வெற்றிகரமான மூணாவது நாள் ரெண்டாவது.
வெற்றிகரமான மூணாவது நாள் ரெண்டாவது நாள் போடுற கேவலமாக இல்லையா என்று நான் கேட்கிறேன். எம்ஜிஆர் சிவாஜி படம்லாம் வரும்னா அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரம் வெற்றிகரமாக வரும். இவங்க எப்படி ஓட்டுறாங்க பாருங்க படத்துக்கு. நான் திரைத்துறை நண்பர்களை கேட்குறேன், அது என்னத்துக்கு அப்படி போடுறீங்கன்னா பத்து நாள் ஒரு நாளே கலெக்ஷன் வந்தால் போதும், வித்தரை வந்துடும் எங்களுக்குன்றாங்க.
ஸோ விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் இவங்க ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோ இல்ல சில அச்சப்படுற மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
அச்சப்படுகிறார்கள் என்று நான் கருதவில்லை, தேவையற்ற முக்கியத்துவம் தருகிறார்கள். அதன் மூலம் இவர்களே விளம்பரத்தை கூடுதலாக தேடி தருகிறார்கள். விஜய்னா பேப்பரில் நியூஸ் போட போகிறான், விஜய் தும்முனாரு, விஜய் காலையில் குளிச்சுட்டு சைக்கிள் அப்படி வந்தார் அப்படின்னா இவனே நியூஸ் போடுவான். இவர்களுக்கு நீங்கள் கூடுதல் விளம்பரம் தருகிறீர்கள். விஜயை பற்றி அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுறது, எம்பி பேசுறது, அதை ஒருத்தர் நல்லா கிண்டல் பண்ணியிருந்தார். ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டுன்னா தாமோ அன்பரசன் என்ன மனசில் வச்சுட்டு சொல்கிறாரு, நம்ம உதயநிதி படத்துக்கு அவ்வளோ விற்கலை, அதை மறைமுகமாக குத்தி காமிக்கிறாரான்றார். இது தேவையா? தாமோ அன்பரசனுக்கு அந்த வம்பு தேவையா? அதை நிச்சயமாக அவருக்கு தோணும், உதயநிதிக்கு தோணும்.
பொருட்படுத்தாம இருக்கணுங்கிறீங்களா? ஆனா ஒரு அமைச்சர்கள் வந்து செய்தியாளர்கள் விஜய் குறித்து கேள்வி கேட்கும் போது அவாய்ட் பண்ணிட்டு போக முடியாத ஒரு சூழல் தானே இருக்கும்.
Let him come. அவர் என்ன அரசியல் கொள்கையை சொல்கிறார், என்ன செய்கிறார், அப்படி ஒரு அரசியல் தலைவர்கள் ஒன்று ரெண்டு பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்களே.
எல்லா தலைவர்களிடம் தான் விஜய் குறித்து கேள்வி கேட்கப்படுகிறது. நேற்றைய தினம் என்னுடைய மதிப்புக்குரிய டாக்டர் தமிழிசை பேசியதே எனக்கு வியப்பாக அளித்தது. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர், மாநில தலைவராக இருந்தவர், ஆளுநராக இருந்தவர், நீங்கள் எதற்கு விஜய் குறித்து அவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? ஆகவே அரசியல் ரீதியாக அவர் செய்தது கூட எனக்கு வியப்பு அளித்தது. அவர் வரட்டும், அவருடைய கொள்கை என்னன்னு பார்ப்போம், அவர் என்ன சொல்ல போகிறார், மக்களுக்கு என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லுகிறோம். அதுதான் திமுக அலட்சியப்படுத்தி கடந்து போயிருக்க வேண்டிய விஷயத்தை அனாவசியமாக விளம்பரம் தேடி கொடுத்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இந்த இந்த படத்திலேயே கூட சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை பார்க்க முடியுது. விஜயகாந்த் அவர்களுடைய ரெஃபரன்ஸை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் ஏதாவது அவங்க ரசிகர்களுக்கு கட்சி ரீதியில ஏதாவது கொண்டு வர்றதுக்கான காரணமா?
கட்சி ரீதியாக ரசிகர்களுக்கும் சரி, ஒரு அரசியல் பஞ்சு டயலாக் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அது அவர் முதல்லேருந்தே ஒன்று ரெண்டு படத்தில் ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு அந்த அரசியல் அபிலாஷை என்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்தே இருந்திருக்கிறது. போன பஞ்சாயத்து தேர்தல் பஞ்சாயத்து தேர்தலில் அது போன சட்டமன்ற தேர்தல் ஏதோ அந்த சமயத்தில் இருந்தே இருந்திருக்கிறது. அந்த அபிலாஷையை அவ அவர் வந்து இன்டைரக்டாக வெளிப்படுத்தினார். அவங்க அப்பா பச்சையாக வெளிப்படுத்தினார். அதனால் அப்பாவுக்கும் மகனுக்கும் கசப்பெல்லாம் வந்தது. அது வேற விஷயம். அப்படி ஒரு டயலாக் வைப்பதன் மூலம் ரசிகர்களை ஒரு கொண்டாட வைக்கலாம். நான் தான். ரெண்டாவது, அதில் ஒன்றும் வியப்பே இல்லை. ஒரு கட்சி தொடங்கி தான் மாஸ் நடிகராக இருக்கும்போது முதலமைச்சர் என்ற அந்த ஒரு ஹோதா, முதலமைச்சர் வேட்பாளர் என்ற கனவோடு இறங்குவது என்பது அவருக்குள்ள உரிமை.
அதிமுக கொஞ்சம் சாஃப்ட் கார்னரோட
அதன் காரணமாகவே அதன் காரணமாகவே திரு சீமானுக்கும் அவருக்கும் உறவு ஏற்படக்கூடிய சூழல் உருவாகாது என்று நான் முதலிலேயே குறிப்பிட்டேன். சில வாரங்களுக்கு முன்பே குறிப்பிட்டேன். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது.
அதிமுக கொஞ்சம் சாஃப்ட் கார்னரோட விஜய் அணுகிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
இல்லை, திரு அதிமுக கமெண்ட் எதுவும் பண்ணாமல் வீணாக அவரை இது பண்ண வேண்டாம்.
திமுக விஜயை பார்த்து பயப்படுது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் அப்பப்ப
அதிமுக மௌனம் காக்கிறது, அவ்வளவுதான். அதுவும் வேற விதத்துல. ஆனால் இப்போது இந்த மௌனத்தை கலைத்து அவர்களும் பேச வேண்டிய சூழல் உருவாகி இருப்பதாக அதிமுகவினுடைய
அதிமுக கூட விஜய் கூட்டணி வைக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அது.
அதிமுக விஜயுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பிருப்பதாக கருதினால் அதிமுக ஏமாறும் என்பது என்னுடைய பார்வை. விஜய் அதிமுகவுடன் சேருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.